அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி Rabiya Cookingல வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேசிக் குக்கிங் தாங்க. அதாவது பீட்ரூட் பொரியல் தாங்க செய்ய போகிறேன். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த பீட்ரூட் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த நூற்றம்பது கிராம் பீட்ரூட்டை வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த பீட்ரூட்டில் வந்து நான் வந்து குக்கரில் அந்த பீட்ரூட்டை வந்து லைட்டாக தண்ணி வந்து தெளித்து, தண்ணி ஊற்றக்கூடாது, சும்மா தெளிச்சுட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி வந்து தெளிச்சுக்கிட்டா போதும். அது வந்து ஒரு விசில் வச்சு எடுத்துக்கணும். அடுத்து உப்பு வந்து கொஞ்சம் லைட்டாக சேர்த்துக்கணும். இப்போ சேர்த்துட்டு இப்போ இதை வந்து ஒரு விசில் வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ இந்த பீட்ரூட்டை வந்து இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இதில் பாருங்கள், தண்ணியே இல்லை. அந்த அதனால நல்லா தொளிச்சு தான் நம்ம வந்து கொஞ்சமாக தொளிச்சு தான் நம்ம வந்து இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ இதை வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ இதை எல்லாத்தையும் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ இந்த எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அடுத்து ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம், அடுத்து ஒரு அரை ஸ்பூன் கடுகு. இது நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அடுத்து இதில் ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதில் வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்றும் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இப்போ இது வந்து நல்லா வதங்கி வரும்போது ஒரு ரெண்டு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய் நல்லா இடிச்சிட்டு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் வதக்கிக்கணும். அடுத்து இதில் நான் வந்து பீட்ரூட்டை வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே பீட்ரூட்டில் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால இதில் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம்.
அடுத்து இதில் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்து இதில் வந்து ஒரு நாலு ஸ்பூன் தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து கடைசியாக வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனு, சின்ன ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன் பாசி பருப்பு வேக வச்சது அதை சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க, பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. பீட்ரூட் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.